ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Manju Lavanya. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்களும் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்ன உங்கள் வீட்டில் ஸ்பெஷல் மறக்காமல் இந்த கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா, ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் சின்னத்தை காலையில் நான் பூ எடுக்கிற கூப்பிட்டேன். பூ அங்கே தோட்டத்தில் நிறையா வந்திருக்கு. பூ எடுத்த வீடியோவில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பூ எடுக்கிறதுக்கு வாத்தேன்னு கூப்பிட்டா, நீ முன்னாடி போடி நான் பின்னால் வாரேன்ட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க.
தலை
டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு.
தலைக்கு துப்பிட்டு வர.
துப்பிட்டு வந்து டாட்டா சொல்கிறியா? விட்டா என் மேலே துப்பிட மாட்டேங்குது எங்கள் அம்மா.
நீ பின்னாடி போடின்னு முன்னால வர.
இங்கே வேறு, இங்கே வேறு, இங்கே வேறு என்ன பண்ணிட்டு இருக்குது பாரு. என்ன பண்ணிட்டு இருக்கிற
ம் காய அரைச்சிட்டு உட்காந்துருக்கு பாப்பா.
பாருங்க, இன்னும் காலையிலேருந்து சாப்பாடு ஆகலை.
ம்
இங்கே பாருங்க, இப்போதான் சாப்பாடெல்லாம் வச்சிருக்குது.
ம் சாப்பாடெல்லாம் ஆக்கியாச்சு.
ஆக்கியாச்சு. அப்புறம் எதுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிற தக்காளி?
வணக்கம் வணக்கம்.
என்ன பண்ண? நான் காலையிலேருந்து வரல,
காட்டுலேருந்து வரல.
படுத்து தூங்கிட்டு தான் நான் இந்த கட்டலை.
ம்
ஆ இங்கே பாருங்க, எங்கள் மம்மி.
ம் தாத்தாலாம் சொல்லாதக்கா.
மம்மி டாட்டா சொல்லி எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறீங்களா?
ஏய், வணக்கம் அப்படி சொல்லக்கூடாது.
சாப்பிட்டீங்களா?
வ- வணக்கம்.
ஏய் நீ சொல்லுவா. அது சொல்ல
வணக்கம்.
அக்கா அப்படி இல்லக்கா, வணக்கம்.
சின்னத்தை சொல்ற மாதிரி. அமுதம்மாள் வணக்கம் சொல்லுகிறார்.
ஏய், நீ சொன்னடா.
ஆ, வ- வணக்கம்.
ஏன் இப்படி தாட்டா இப்படி வைக்காத.
எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
கறிக்குழம்பு சாப்பிட்டீங்களான்னு கேள்.
கறிக்கோள் சாப்பிட்டீங்களா? அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இது போட்டாங்களா?
அட இவங்க சேனலை பாக்குறவங்கள கேக்குற, கறிக்குழம்பு போட்டாங்களான்னு கேக்குற. நானு நானு மணி தலையில இருக்கிற துணியும் கூட இன்னும் எடுக்கல. இவங்களோட காமெடிங்க. கறி குழம்பு எங்க போடுவாங்க?
பாப்பா,
இன்னைக்கு உங்க வீட்டுல கறி ஆக்கிருக்கலாம்ல. அப்புறம் சிக்கன் கிக்கன் வாங்கிட்டு வந்தேன்.
ஆக்களும் மாமு வேலைக்கு போயிட்டு வரல.
எங்க மாமா வேலைக்கு போயிருச்சுங்களாமா, அதனால என்ன குழம்பு?
வெண்டைக்காய் குழம்பு.
வெண்டைக்காய் குழம்பு. வெண்டைக்காய் குழம்பு சோறாக்குது.
ம் ம் ம்
ஆக்கிடுச்சாடு, விசில் வந்துருச்சு. சரி என்னடா ஆளு பூ எடுக்கல எங்களை போக சொல்லி போட்டு மூணு மணிக்கு பூ எடுத்து போட்டு எட்டு மணிக்கு வந்துச்சு. என்ன பூ எடுக்க போனேன்?
சந்தேகம்.
சம்மாங்கி பூ எடுக்க போயிட்டு எட்டு மணிக்கு வந்துட்டு மல்லிகை பூ எடுக்கிறதுக்கு வான்னு கூப்பிட்டா, இதே வரம்போ இதே வரம்போ அப்படின்ட்டு வரல.
ம் ம்
இங்கே வந்து பார்த்தா ஆள் தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் பழைய சோறு தின்னுட்டு இப்போ நைட்டுக்கு சேர்ந்து சோறாக்கிட்டு இருக்குங்க சின்னத்தை.
ம் ம் ஆமா பாப்பா, ஆமா.
சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவை எங்கள் சின்னத்தைய யார் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரிம்மா.